நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்ற மாணவர்களின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி வெற்றி மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு உதயகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். சுபாகரன், இளங்கோவன், சிவராமன், செல்வகுமார், ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெங்களூர் புகழேந்தி, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் அரசு பணியாளர் தேர்வாணைய குழு உறுப்பினருமான சிவன் அருள், தொழிலதிபர் கமருதீன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். ஆசிரியர்கள் ஆசுகவி ஆராவமுதன், மணவாளன், சீனிவாசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாணவர்கள் சார்பாக ஆவடி ராஜேந்திரன் உரையாற்றினார். முடிவில் சம்பத் நன்றி கூறினார். உடற்கல்வி ஆசிரியர் ராஜேந்திரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த சுபாகரன் மற்றும் செல்வகுமார் ஆகியோருக்கு அனைவரும் நன்றி கூறினார்கள். நிறைவாக அனைவரும் குழுவாக இணைந்து போட்டோ எடுத்துக் கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.